கரைக்குடி சிங்கம் பூஜை அன்னைக்கு கார்த்தி சார் என்ன சொன்னார், இந்த படம் கண்டிப்பா ஹிட் சார் அப்படின்னாரு. ஏன் சார் சொல்றீங்க அப்படின்னு. இந்த முகங்களை பார்க்கும்போதே தெரியுது சார், இது எல்லாருமே ஒரு வாழ்க்கை இந்த கேரக்டரா வாழ்ந்துருவாங்க அப்படின்னா. எனக்கு உண்மையிலே இது உள்ளுக்க நுழையும் போது ராஜ்கிரண் சார் இருக்கட்டும், விஜய் மேம் இருக்கட்டும், அவங்க எல்லாரும் பண்ற சசிகா, அம்மா, ஐஸ்வர்யா, யார் எல்லாரையும் பார்க்கும்போதே இது கண்டிப்பா ஒரு வெற்றி கூட்டணி, இந்த படம் நல்லா வந்திருக்கும். ட்ரெய்லர் பார்த்தாலும் அந்த முகங்களை பார்க்கும்போதே தெரிஞ்சது கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒரு குடும்ப படமா கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இது பார்க்கும்போது. ப்ரொடியூசர் குமார், வாழ்த்துக்கள் குமார். குமாரும் நானும் சேரன் சார் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், குமார் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர். குமார் வந்து மறக்க முடியாது ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஒரு நாள் எங்க டைரக்டர் என்னை பத்தி பயங்கரமா போட்டு கொடுத்தாப்புல, எழுதி வச்சு என்னென்னலாம் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி வாட்ச் காமிச்சிட்டாப்புல. இன்னொன்னு, ஐயப்பன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன், எங்க அம்மா தவறிட்டாங்க. அப்ப நான் வந்து எனக்கு முதல் போன் வந்து குமார் தான். அதனால எங்க அம்மா நினைக்கும் போதெல்லாம் குமார் வந்து, இறப்பு நினைக்கும் போதெல்லாம் குமார் ஞாபகம் வரும். அந்த குமார் இன்னைக்கு வந்து ஒரு லாக் ஸ்டுடியோஸ் ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒரு படம் குமார். அடுத்து எங்க எங்க சிசிப்ல பிரசாந்த் பாண்டியராஜ், அதுக்கு ஒரு கதை சொல்லுவான், கேட்டேன் எங்க கேட்டீங்கன்னா ஒரு கதை சொல்லுவான். பிரசாந்த் வந்து நான் எங்க ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன் அப்படின்னா, நாளை இயக்குனர்ல வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவான். அதுல நான் ஜூரியா இருந்தேன். அப்ப அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மேடையில பேசும்போது ஒரு மரியாதைக்கு பேசினேன். இங்க உள்ள பசங்க எல்லாருமே நல்லா திறமையான பசங்களா இருக்கீங்க, யாரும் என்னோட அசிஸ்டண்டா ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் ஆஃபீஸ் வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொல்லிட்டு நான் கார் ஏறி நான் ஆபீஸ் வர்றதுக்கு முன்னாலே என் ஆபீஸ்க்கு வந்துட்டான் இவனும் பிரவீன் சேர்ந்து ரெண்டு பேரும். ஏய் இப்பதான் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு. இல்லை சார், ஏற்கனவே நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க எப்படி ஒரு இது கொடுத்தீங்கனால அப்படின்னு சார் அப்படின்னா. அன்னையிலிருந்து என் கூடவே இன்னை வரைக்கும் ஒரு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து பிரசாந்த் நான் ஓப்பனா பேசுவேன். அவனும் என்கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டே நான் பண்றது எல்லாத்தையுமே அவன் சொல்லிடுவான். சில பேர் அசிஸ்டன்ட் யோசிப்பாங்கல்ல டேரக்டர் சொல்றதுக்கு, அவன் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையுமே சொல்லிடுவான்.
இன்னொன்று மறக்க முடியாத விஷயம் பிரசாந்த் கிட்ட என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும். இப்ப எங்க சேரன் சார் ஆஃபீஸ் வந்து அவருக்கு மேலே ஏறி அந்த மாடிக்கு போறதே அது ஒரு ஸ்டைலா இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும், நம்மளும் ஒரு டைரக்டர் ஆகணும், அதே மாதிரி ஏறி அசிஸ்டன்ட் பேசிக்கிட்டே மேலே போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இப்போ ஆஃபீஸோட எங்க டேரக்டர் மாதிரி தான் போட்டின்னு வச்சுக்கோங்க. ஆனா அவர் சேர்ல உட்காந்து பார்த்து அந்த ரோலிங் சேர்ல உட்காந்து ஆட்டணும் அப்படின்னு நான் நினைச்சு பார்த்ததே கிடையாது. இப்ப பிரசாந்த் என் சேர்ல அதே மாதிரி நான் சேர் போட்டு உட்காந்து போது அதுல உட்காந்து ஆட்டியிருக்கான். ஆபீஸ் போய் பார்த்துட்டான். நிஜமா அவன் பார்த்த உடனே, இல்லடா இந்த மாதிரிலாம் நம்ம பண்ண மாட்டாண்டா நம்ம அந்த மாதிரி ஆனோம் அப்படின்னா, இப்ப ரோலிங் சேர் ஆபீஸ்ல போட்டிக்கல தெரியல, ரெண்டு ரோலிங் சேர் போட்டிருக்கானா. விலங்குன்னு ஒரு படம் கிட்டு கொடுத்தான், அது வெப் சீரிஸ். நான்லாம் 11 படம் பண்ணிட்டேன். லோகேஷ் உங்களுக்கு ஆபீஸ் இங்க சென்னையில இருக்குமா, உங்க சொந்த ஊர்ல இருக்குமா? அவனுக்கு ஆபீஸ் திருச்சியில இருக்கு. எல்லாரையும் திருச்சிக்கு வாங்கலான்ட்டான். இந்த படம் இன்னும் பெரிய லெவலில் ஹிட்டா போகுது, எங்க ஆபீஸ் போட போறேன்னு சத்தியமா தெரியல. அடுத்து எல்லாருமே எங்கடா போட போற? அப்படி பக்கா பிளானிங்கான ஒரு ஆள் அவன். எனக்கு ஒரு சந்தோஷம்னா பார்த்துக்கிட்டே ஒரு கை குழந்தை இருந்தது. நான் ஜேபி சார் உங்களை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கும்போது, பரவாயில்லையே இந்த கை குழந்தைங்க சின்ன கேரக்டர்லாம் விட்டுருவாங்க, இந்த மாதிரி ஆடியோ லான்ச்லாம் கூப்பிடாம விட்டுருவாங்க. நான் குமார்கிட்ட பெருமையா, இது ட்ரெய்லர்ல வர குழந்தை தானே அப்படின்னு. ஆமா அப்படின்னா, பரவாயில்லையே அதெல்லாம் அந்த குழந்தையும் பிரசாந்த் குழந்தை தான் அப்படின்னா. அப்படியா? ஏன்னா அந்த லட்டுன்னு சொல்றவன் பிரசாந்துடைய குழந்தை, அதுல வரும் தெரியுமா கை குழந்தை, அதுவும் அவன் குழந்தையா. படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கன்சீவா இருந்திருக்காங்க. அது குழந்தை பிறக்கிறதுக்கு 20 நாள் ஆகுமா. அந்த 20 நாள் ஷெட்யூல் வந்து பிரேக் பண்ணி போயிட்டான். இந்த குழந்தை தான் எடுக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அப்படி ஒரு பிளானிங்கான பக்கா பிளான் பண்ண சொல்லி நீங்க மதியம் ஸ்வீட்டு பேசிட்டு இருக்கும்போது எப்படி வேணா நான் பரவாயில்லண்ணா உங்க ஹஸ்பண்ட் அப்படின்னா ஒரு ட்ரெய்லர் கொண்டு வந்தான் சொல்லி நான் டப்புன்னு தெரியல, என் படத்துல இருந்தே வந்தான். வந்தோடனே சார் ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட தான், ஏன் அந்த படத்துல ஒர்க் பண்ற கேமராமேன் எடிட்டரு எல்லாமே ஒரு தம்பிய மாதிரி என் ஆஃபீஸ் வருவாங்க. என் எடிட்டர்கிட்ட போய் எனக்கே தெரியாம என் படத்தை போட்டு காமி கேட்பாங்க. அவன் காமி மாட்டான், திட்டி வர்றான். என்ன பண்ணுவாங்க, ரெண்டு சீனு ஒரு ட்ரெய்லர் ஏதாவது ஒரு எடுத்து வந்து என்கிட்ட போட்டு காமிச்சு எனக்கிட்ட இருந்து ஏதாவது போட்டு காமிப்பான். அந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் போட்டு காமிச்சான். ட்ரெய்லர் போட்டு காமிச்சா எல்லாரும் என்ன கேட்பாங்க, சார் சிஜி பண்ணல, டைட்டில் பண்ணல, மியூசிக் ரஃப்னு சொல்றான். போகும்போதே சொல்றான், சார், பசங்க டூல இருந்து கொஞ்சம் சீன் இருக்கும், கடைக்குட்டி சிங்கத்துல இருந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இருக்கும், நம்ம வீட்டு பிள்ளையில இருந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னா பிரச்சனை இல்லடா, நம்ம இங்கிலீஷ் படம் கொரியன் படத்துல இருந்து சுட்டாங்க அதை சொல்றது, இது நம்ம மக்கள் வாழ்க்கையில இருந்து நானே சொல்லிட்டு தான் இருக்கேன், அதை சொல்றது ஒன்றும் பிரச்சனை இல்லடா அப்படின்னா. எனக்கு அதுக்கப்புறம் தான் பயம் வந்துச்சு. சரி, ஏதோ நம்ம சென்டிமெண்ட் மக்கள் வாழ்க்கை அதுன்னு எடுத்துட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், அதுக்கும் போட்டியா வந்துருவானோ, முன்னால பாண்டியராஜன் சேர்த்தது மாதிரி சென்டிமெண்ட்டுக்கும் வந்துருவானோ அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் இருக்கு. சந்தோஷ் சொன்னது மாதிரி அந்த படம் வந்து சந்தோஷ் எனக்கு தான் ஃபோன் அடிச்சாப்ல, படம் மாதிரி இதுல வந்து சூரிக்கு ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு ரெண்டாவது ஃபோன் எனக்கு அடிச்சாப்ல. டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்து இதே மாதிரி தான் அடிச்சாப்ல. பிரதர் படம் பயங்கரமா இருக்கு பிரதர், சூப்பரா இருக்கு இன்னும் டூரிஸ்ட் ஃபேமிலி சொன்னாப்ல. அதே மாதிரி இப்ப மாமன் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோட இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாப்ல. கண்டிப்பா சந்தோஷ் சொல்ற ஒவ்வொரு படமும் அது கண்டிப்பா அது படமா அமையும். இந்த படமும் பெரிய மிகப்பெரிய ஹிட் அமையும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஃபைட் போட்டு காமிச்சான், ஃபைட் மாஸ்டர் சூப்பராக பண்ணியிருந்தாரு. ரெண்டு சாங்கு ட்ரெய்லர் சில சீன்லாம் போட்டு காமிச்சான். பார்க்கும்போதே அந்த நம்பிக்கையில தான் நான் சொல்றேன். வந்து கடைக்குட்டி சிங்கம் பார்த்த அந்த ஃபீல் இருக்கு அப்படின்னா. ஏன்னா ராஜ்கிரண் சார் இருக்காரு. ஒவ்வொரு முகங்களையும் பார்க்கும்போதுமே அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.